ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ரெசிபியோடு நான் மீட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக அவங்க எல்லாத்துக்குமே பிடிக்கும்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டஃபிங் தயார் பண்ணணும். அதுக்கு ஒரு வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க, இல்லை பட்டர் கூட சேர்த்துக்கோங்க. 2 ஸ்லைஸ் ப்ரெட்டை நல்லா டோஸ்ட் பண்ணதுக்கப்புறம் 1/2 கப் மில்க் அது கூட சேர்த்து நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க. இது கூடவே நல்லா ஸ்லைஸ் பண்ண onion, capsicum, tomato, carrot, cabbage இருந்தாலும் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்குனதுக்கு அப்புறம் நம்ம வேக வச்ச சிக்கனை நல்லா பொடி பொடியாக உதிர்த்து இது கூட சேர்த்துக்கோங்க. இதுவும் நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும் நம்மளுடைய ஸ்டஃபிங்க்கு. வெஜிடேரியனாக இருந்தால் சிக்கன் சேர்க்க வேணாம். இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கரம் மசாலா, கொஞ்சமாக காஷ்மீரி சில்லி, கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக பெப்பர், கொஞ்சமாக குழம்பு மிளகாய்த்தூள். இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி மசாலாவுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போது லாஸ்ட்டாக நம்மளுடைய சீஸ் வந்துட்டு ஒரு கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். வேணும்னா சேர்த்துக்கலாம், வேணும்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மசாலாவை தனியாக எடுத்து வச்சு நல்லா ஆற விட்டுடுங்க. இப்போ நம்ம ப்ரெட்டை வந்து சாஃப்டன் பண்ணணும். அதுக்கு ஒரு ஸ்டீமர் அல்லது இட்லி பாத்திரத்தில் ஒரு நிமிஷத்துக்கு ஸ்டீம் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ப்ரெட்டு வந்து ரெடி ஆகிடுச்சு, ரொம்பவே சாஃப்டாக. இது ஒரு சப்பாத்தி கடையில் வச்சு நல்லா தீத்திட்டு ஓரங்களை நைஃப் வச்சு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணும்போது நம்ம எந்த ஷேப்க்கு வளைச்சாலும் அது நல்லாவே வளைஞ்சு கொடுக்கும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லா ப்ரெட்டையும் நான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போது இந்த ப்ரெட்டில் நம்ம கோட்டிங் பண்ணுறதுக்காக, அதாவது அதை பேஸ்ட் பண்ணுறதுக்கு, ஒட்டுறதுக்கு மைதா மாவை தண்ணியில் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கோன் மாதிரி நம்ம மடிக்க போகிறோம். இதில் வந்துட்டு ஒரு ஓரத்தில் மடித்து அந்த மைதா பேஸ்ட்டை அப்ளை பண்ணி அதுக்கு மேலே இன்னொரு ஓரத்தை வைக்கும்போது நல்லாவே ஒட்டி. இப்போ மேலே நீட்டாக இருக்குல்ல, அதில் வந்துட்டு சிசர் வச்சு கட் பண்ணிக்கோங்க ஒரு பாதி அளவுக்கு மட்டும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச ஸ்டஃபிங் அதில் சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு ஐஸ்கிரீம் ஸ்டிக்கை இன்சர்ட் பண்ணிக்கோங்க. இப்போது ஓரங்களில் நம்ம மைதா பேஸ்ட் ரெடி பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அதை தடவிட்டு நல்லாவே ஒட்டிக்கோங்க. பிரிஞ்சு வராத அளவுக்கு ஒட்டிக்கோங்க. அப்போ தான் ஆயிலில் ஃப்ரை பண்ணும்போது அது பிரியாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், இதே மாதிரியே எல்லா ப்ரெட்டையும் ஸ்டஃபிங் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ எல்லாமே ஸ்டஃபிங் பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ நம்ம ப்ரெட்டு ஸ்டஃபிங் எல்லாத்தையும் நம்ம வந்து கோட்டிங் பண்ணிக்கலாம். அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் வெளியில். அதுக்கு மைதா மாவை தனியாக மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன், அதில் ஒரு கோட்டிங்கும், அதுக்கப்புறம் ப்ரெட் க்ரம்ஸ் வச்சுருக்கேன், அதில் ஒரு கோட்டிங்கும் பண்ணிக்கலாம். இதே மாதிரியே மீத இருக்க எல்லா ப்ரெட்டையும் செஞ்சு வச்சுக்கோங்க. எல்லா ப்ரெட்டும் செஞ்சதுக்கப்புறம் நல்லா ஹாட்டான ஆயிலில் இதை டீப் ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது நல்லாவே கிறிஸ்பியாக நம்மளுடைய கோன் வந்து தயாராகிடும். இது வந்து உள்ளே இருக்க ஸ்டஃபிங் வந்து ஆல்ரெடி வெந்துடுச்சு. மேலே இருக்க ப்ரெட்டு மட்டும்தான் நமக்கு வேகணும். அதனால் நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சே குக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி டிஷ்ஷெல்லாம் குழந்தைங்க ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ஆனால் நினச்சப்ப நம்மளால் வாங்கி கொடுக்க முடியாது. இந்த மாதிரி சிம்பிளாக வீட்லேயே செய்யும்போது அவங்களும் சந்தோஷப்படுவாங்க, நமக்கும் ஒரு திருப்தி கிடைக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் தெரிவிங்க, நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்ககிட்ட ஒரு அன்பான வேண்டுகோள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலுக்கு இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேற ஒரு சூப்பரான ரெசிபியில் மறுபடியும் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.